அதாவது வந்து கால் எரிச்சல் வந்து மேக்ஸிமம் வருது அப்படின்னாவே பெரிஃபரல் நர்வ் டேமேஜ் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். நரம்பு இப்போ நம்ம தொட்டோம் அப்படின்னா நம்ம தொடு உணர்வை நம்ம மூளைக்கு ஒரு ஒரு நரம்பு எடுத்துகிட்டு போகுது இல்லையா, அது இந்த ஸ்கின்ல வந்து பெரிஃபரலாக இந்த ஸ்கின்ல வந்து நம்ம அந்த நரம்பு முடிச்சுகள் வந்து இருக்கும், சரிங்களா? அதனால தான் நம்ம தொட்டால் வந்து நமக்கு அந்த தொடு உணர்வு தெரியுது. ஏதோ ஒரு காரணத்தினால அந்த நரம்புகள் வந்து சிதைவடைந்தது அப்படின்னாக்கா அது நமக்கு எரிச்சலாக வந்து நமக்கு தெரியும். இல்லை அப்படின்னாக்கா இந்த செல்களில் வந்து நீர்ச்சத்து வற்றி போயிருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில பேர்லாம் கால் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும், ரொம்ப ஒரு மாதிரி நீர்ச்சத்தே இருக்காது, ஒரு மாதிரி வந்து இதாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் வந்து கால் எரிச்சல் இருக்கும், ஓகேவா? இப்போ பித்த வெடிப்பெல்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்க, அது வறட்சியினால தான் அது வந்து இது வெடிக்குது இல்லையா? பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த அந்த மாதிரி இருக்கிற ஸ்கின்ல இருக்கிறவங்களுக்கு நல்லா வந்து வறண்டு போயிருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். அந்த அவங்களுக்கு வந்து எரிச்சல் இருக்கும். ஸோ எதனால் இருக்குது, இந்த மாதிரியான நிறைய ரீசன்ஸ் இருக்குது, சரிங்களா? அந்த எரிச்சல் முக்கியமாக அந்த நரம்பு சிதைவுகள், அதில் இருக்கிற நீர்ச்சத்து, இந்த தோலில் இருக்கிற நீர்ச்சத்து வற்றி போதல், அப்புறம் வாதம், நாங்கள் சொல்கிறது வாதம், அந்த வாதத்தன்மையினால் காற்றின் தன்மை வந்து அதிகமாகிறதுனால செல்களில் ஏற்படுற ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ்னால வந்து அந்த செல் சிதைவு ஏற்பட்டு அதனாலேயே வந்து நமக்கு வந்து கால் எரிச்சல் மாதிரி வந்து வரும்.